அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய மாவட்ட தலைவர் 6 இடங்கள்ல வெட்டுப்பட்டு 24 தையல்களோட மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பெற்று வருவது நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர்களுக்கு மத்தியில் பீதியை கிளப்பியிருக்கிறது. என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி நம்ம தெளிவாக பார்க்க வேண்டியிருக்கு. நாம் தமிழர் கட்சியின் மாவட்ட பொறுப்பில் மணல்மேடு பூதங்குடியை சேர்ந்த பாஸ்கர் என்பவர் செயல்பட்டு வந்திருக்கிறாரு. அந்த பகுதியிலேயே குற்ற பின்னணி கொண்ட இருவர், சிவா மற்றும் பிரகாஷ், இவங்க 2 பேருமே தொடர்ந்து கள்ளச்சாராயம் காய்ச்சி அந்த பகுதி மக்கள்கிட்ட விநியோகம் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. பல இடங்கள்ல பிரகாஷ் அவர்கள் வந்து இவங்க 2 பேரும் கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்கிறத வந்து தடுத்திருக்கிறாரு. பல இடங்கள்ல அவங்களுடைய அந்த கள்ளச்சாராய வியாபாரத்திற்கு மிகப்பெரிய அளவில் தடையாக இருந்திருக்கிறாரு. எப்படியாவது இவரை பழி தீர்த்திரணும் அப்படின்னு இவங்க சரியான நேரம் பார்த்து காத்து கொண்டிருந்திருக்கிறாங்க. இந்த நிலையில தான் மணல்மேடு காவல் நிலைய வாசலிலே வைத்து வழிமறித்து பிரகாஷ் மற்றும் சங்கர் 2 பேருமே அருவாள் மற்றும் கத்தியால 6 இடங்கள்ல வெட்டி இருக்கிறாங்க பாஸ்கர் அவர்களை. இதில் வெட்டுப்பட்டு 24 இடங்கள்ல தையல் போடப்பட்டிருக்குன்னா எத்தனை வெட்டுக்கள் விழுந்திருக்குன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க. அந்த இடத்துலயே ரத்த வெள்ளத்தில் மயங்கி விழுந்த பாஸ்கர் அவர்கள் மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுறாரு. அவருக்கு அங்கே சிகிச்சை அப்படிங்கிறது அளிக்கப்படுகிறது. நம்ம இந்த பிரச்சனை சார்ந்து மணல்மேட்டில் என்ன நடக்குது அப்படின்னு ஆய்வு பண்ணி பார்க்கும்போது தான் நாம் தமிழர் கட்சியினுடைய அஃபிஷியல் ஐடி விங்கில் ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காங்க. அந்த பதிவில் இந்த குற்ற பின்னணி கொண்ட இந்த சிவா மற்றும் பிரகாஷ் இவங்க 2 பேர்கிட்டையுமே கையூட்டை வாங்கி கொண்டு அந்த மணல்மேடு பகுதியில் செயல்படக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் எந்த விதமான நடவடிக்கையும் இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சக்கூடிய நபர்களுக்கு எதிராக எடுக்கல. குறிப்பாக இந்த மாவட்ட செயலாளர் அவர்களை வந்து வெட்டி வீசியிருக்காங்க இல்லையா, இதுல அந்த பாதிக்கப்பட்ட பாஸ்கர் என்கிற நபருடைய பையன் இந்த வெட்டுன 2 பேர்ல ஒருத்தரை காவல் நிலையத்துக்கு பிடித்து கொண்டு வந்து கொடுத்துருக்காரு. கொடுத்ததுக்கு அப்புறம் அவர் மீது எந்த விதமான சட்ட நடவடிக்கையும் எடுக்காம அவரை வெளியில விட்டுருக்காங்க. பிரச்சனை கைமீறி போனதை உணர்ந்த நாம் தமிழர் கட்சியினர் மணல்மேடு அந்த காவல்துறை அதிகாரிகளுடைய அராஜக போக்கை கண்டித்தும் குற்றவாளிகளான பிரகாஷ் மற்றும் சங்கரை உடனடியாக கைது செய்ய கோரியும் நாளை காலை 5ஆம் தேதி வியாழக்கிழமை 10 மணி அளவில் மணல்மேடு மணிகண்டன் ஸ்வீட் ஸ்டால் எதிரில் சாலை மறியல் போராட்டத்தை வந்து நாம் தமிழர் கட்சி சார்பாக நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி உறவுகள் மறக்காமல் அங்கே கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு பதை பதைக்க வைக்கக்கூடிய விடயமாக இருக்கிறது இந்த இடத்துல என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர்கள் நமக்கு பின்னாடி கட்சி இருக்கு, நமக்கு பின்னாடி வந்து நாம் தமிழர் கட்சி உறவுகள் இருக்காங்க. நம்ம இங்கே சமுதாயத்தில் நடக்கக்கூடிய அநியாயங்களை நம்ம தட்டி கேட்கும் போது நமக்கு வந்து ஒரு 4 பேர் உறுதுணையாக நிற்பாங்கன்ற நம்பிக்கையில் தான் களப்பணி அப்படின்னு ஒன்றா ஆற்றிக்கிட்டு இருக்காங்க. நம்மெல்லாம் 10க்கு 10 ரூமில் உட்காந்து பேசுகிறோம், நடக்கக்கூடிய பிரச்சனைகளை எடுத்து சொல்கிறோம். ஆனால் களத்தில் கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்களுக்கு எதிராக எதிர்த்து சண்டை செய்கிறதுன்றது சாமானியப்பட்ட காரியம் கிடையாது. குறிப்பாக இந்த கனிம வள கொள்ளை, இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சக்கூடிய நபர்கள் அவங்கெல்லாம் ஈவிரக்கத்தோட செயல்படுவாங்க நம்ம எதிர்பார்க்க முடியாது. அப்போது எந்த நேரத்தில் எவன் எங்கேருந்து வெட்டுவான் அப்படின்னு தெரியாமல் ஒரு ஆபத்தான ஒரு சூழல்ல தான் நாம் தமிழர் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் தமிழகம் முழுவதுமே களப்பணி ஆட்டிகிட்டு இருக்காங்கன்றது நமக்கு இது மூலமாக புரிய வருகிறது. நம்ம இவங்களுக்கு செய்யக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஊடகம் ஒருபொழுதும் நாம் தமிழர் கட்சிக்காரன் வெட்டு வாங்குறான், குத்து வாங்குறான் அப்படின்னா அதை காட்ட போகிறதில்ல. ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு கீழே நிறைய ஊடகங்கள் செயல்பட்டுக்கிட்டு வர்றோம். அப்படிப்பட்ட ஊடகங்கள் விஜய் வந்து பேசுகிறத கண்டென்ட் ஆக்கி நம்ம வந்து பேசுகிறோம், மக்களுக்கு மண்டியில் கொண்டு வந்து சேர்க்குறோம். இந்த திருநங்கை வேட்பாளர் வில்லிவாக்கம் தொகுதியில் அண்ணன் சீமான் அவர்கள் அறிவிச்சிருக்கிறாரு, அது சம்மந்தமாக பேசுகிறோம். இப்படிப்பட்ட ஒரு கொடுமை நடக்கும் பொழுது இதை வந்து நம்ம தட்டி கேட்காம கடந்து போனோம் அப்படின்னா நாளைக்கு இதே மாதிரியான ஒரு விடயம் நாளைக்கு நமக்கும் நடந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. நான் இந்த செய்தியை நாம் தமிழர் கட்சியினுடைய அஃபிஷியல் ஐடி விங்கு பதிவு பண்ணதை நான் பார்த்தேன். ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் இந்த செயலை செய்த அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளையும் அதுக்கப்புறம் இந்த கள்ளச்சாராய குற்றப்பின்னணி கொண்ட இந்த 2 நபர்களையும் கண்டித்து ஒரு அறிக்கை விட்டதாக நான் பார்க்கல. பிப்ரவரி 21ஆம் தேதி நாம் தமிழர் கட்சியினுடைய மாநாடு, அதை நோக்கி நம்ம வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம், அதை நோக்கி நம்ம பயணப்பட்டுட்டு இருக்கோம். தொடக்க விழாலாம் தொடங்கி தமிழில் வந்து மந்திரங்கள்லாம் ஓதப்பட்டு ரொம்ப அருமையாக நிகழ்ச்சி தொடங்கி போய்கிட்டு இருக்கு. ஆனால் ஒரு நபர், நம்ம கட்சியை சார்ந்த நபர் பாதிக்கப்பட்டிருக்காரு, வெட்டு வாங்கியிருக்காரு, குத்து வாங்கியிருக்காரு, அவருடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு அப்படிங்கிறப்ப அதை எல்லாருமே எடுத்து பேச வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. ஏப்பா, நாம் தமிழர் கட்சியினுடைய அஃபிஷியல் ஐடி விங்கு பதிவு போட்டிருக்கு. அதுக்கப்புறம் நாளைக்கு வந்து சாலை மறியல் பண்ண போகிறோம் அப்படின்னு அழைப்பு விட்டுருக்காங்க. இதுக்கு மேலே வேற என்னப்பா பண்ண முடியும் அப்படின்னு பார்க்கக்கூடிய நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. இதை ஊடகங்கள் வைத்திருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி தம்பிகள் எடுத்து தக்க பதிலடியை நடந்த விடயங்களை மக்களுக்கு கடத்தணும். ஏன்னா எங்கெங்கெல்லாம் நாம் தமிழர் கட்சி தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்கு. ஸோ இது வந்து ஒரு முதல் கட்டமாக தான் நான் பார்க்குறேன். இதுக்கப்புறம் பல இடங்களில் நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர்கள் இந்த ஆளும் வர்க்கத்தால், இந்த மாதிரியான குற்றப்பின்னணி கொண்ட நபர்களால், சமுதாயத்திற்கு அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய நபர்களால் தாக்கப்படுறதும் குறிவைக்கப்படுறதும் தொடர்கதையாயிடுச்சு. அது நடக்க விடாமல் நம்ம தடுக்கணும் அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஆயுதம் அப்படிங்கிறது இந்த ஊடகம். இந்த ஊடகத்தில் இப்படி ஒரு கொடுமை நடந்தேறி இருக்கிறது, இப்படி குற்றப்பின்னணி கொண்ட நபர்கள் இருவர் இந்த மாதிரி கொலைவெறி தாக்குதலை வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய மாவட்ட பொறுப்பாளர் மேலே நடத்தியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய மாவட்ட பொறுப்பாளருக்கே இந்த நிலைனா சாதாரணமாக பயணிக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி தம்பிகளுடைய நிலை என்ன? நாம் தமிழர் கட்சியில ஒரு மாவட்ட பொறுப்பாளருக்கே பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறப்ப நாம் தமிழர் கட்சியில பயணிக்கக்கூடிய எளிய பிள்ளைகளுக்கு என்ன பாதுகாப்பு? எதன் அடிப்படையில் நாங்கள் நாம் தமிழர் கட்சியில உறுப்பினராகவோ இல்லை கட்சி பொறுப்புலையோ இருந்து நாங்கள் செயலாற்றுவது என்கிற ஒரு பதட்டமும் பீதியும் கட்சியில் பயணிக்கக்கூடிய, வெளியே காட்டிக்க மாட்டாங்க, வீழ்ந்து விடா வீரம் மண்டியிடா மானம் அப்படின்னு நம்ம எழுதிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். ஆனால் நம்ம ஒருத்தர் போய் நிற்கும் போது சுற்றி நின்று ஒரு 10 பேர் அருவாளை எடுத்துகிட்டு கொண்டு வந்து வெட்டும் போது எத்தனை பேரை நம்ம அடித்து வீழ்த்திட முடியும்? Practically it's not possible. அப்போது நமக்கு நடக்கக்கூடிய கொடுமைகளை மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும். இப்போ நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கக்கூடிய நபர்கள் மீது நம்ம கையை வச்சோம்னா இந்த அளவுக்கு நம்ம மேலே சட்ட நடவடிக்கை எடுக்கப்படுது, இந்த அளவுக்கு கட்சியில் வந்து அழுத்தம் கொடுக்கப்படுது, இதை பற்றி ஒரு 100 சேனல் வந்து பேசுகிறாங்க அப்படிங்கிறப்ப நாளைக்கு நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்கள் மீது கை வைக்கிறதுக்கு 4 பேர் தயங்குவான். நம்ம அதை அப்படி தான் எடுத்து கொண்டு போக முடியும். இவர் விஷயத்துலையும் அப்படி தான் நடந்திருக்கு. ஏன்னா 2 பேர் அதுவும் காவல் நிலைய வாசல்ல வச்சு அந்த நபரை வெட்டும் போது, நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளரை வந்து வெட்டும் போது, கத்தியால் குத்தும் போது அங்கே பாதுகாப்புக்கு நாம் தமிழர் கட்சி சம்பந்தப்பட்ட நபர்கள் யாருமே இல்லையா? ஏன்னா 2 பேர் வெட்டுறான், ஒருத்தர் வெட்டு வாங்குறாருங்கிறப்ப அதை தடுக்கிறதுக்கு கூட ஒரு சுற்றி 5 பேர் இல்லை அப்படின்றது உண்மையிலேயே நமக்கு வேதனை அளிக்கக்கூடிய விஷயமா இருக்கு. நாம் தமிழர் கட்சி தம்பிகள் மயிலாடுதுறை பகுதியில், மணல்மேடு பகுதியில் அங்கே சுற்றி யாரெல்லாம் எங்கெங்கே இருக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே நாளை நடக்கக்கூடிய அந்த சாலை மறியல் போராட்டத்திற்கு தவறாமல் கலந்து கொள்ளணும் அப்படின்னு நாம் தமிழர் கட்சி ஐடி விங்கிலிருந்து அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. அது என்ன ஏது அப்படிங்கிறத பாருங்க. ஒற்றுமையாக நின்று களமாட வேண்டிய நேரம் இது. ரொம்ப கவனத்தோடு செயல்படுங்க. நாளை நாம் தமிழர் கட்சி முன்வைக்கக்கூடிய இந்த சாலை மறியல் போராட்டம் வெற்றி பெறட்டும். வெட்டிய அந்த 2 நபர்கள் மீது சட்டம் தன் கடமையை செய்யணும். நாம் தமிழர் கட்சி உறவுகள் இந்த காணொலியை எவ்வளோ அதிகமாக ஷேர் பண்ண முடியுமோ ஷேர் பண்ணுங்க. அப்பதான் இது தலைமையினுடைய கவனத்திற்கு போகும். அவங்க அண்ணன் சீமான் அவர்கள் தரப்புல இருந்து அதிக அறிக்கை வரும்போது ஊடகங்களுக்கு ஒரு அழுத்தம் வந்து நிறைய ஊடகங்கள் இதை பற்றி பேசுவதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தும். வெட்டு வாங்கிய நாம் தமிழர் கட்சியினுடைய மாவட்ட பொறுப்பாளர் பாஸ்கர் அவர்கள் விரைவில் நலம் பெற ஆண்டவனை நான் வேண்டிக்கிறேன். அடுத்த ஒரு காணொலி பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.